ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் மழைக்கு பிந்தைய வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் வனச்சரகர், வனக்காப்பாளர், வனவர், வேட்டை தடுப்பு காவலர்கள் உள்ளிட்டோரை கொண்ட அறுநூறு குழுக்கள் ஈடுபட்டுள்ளன. புதுக்கோட்டை அருகே கூலையான் விடுதி பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் செவிலியர் கல்லூரியில் தரமற்ற உணவு வழங்கப்படுவதுடன் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என மாணவிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக முறையிட்டால் மதிப்பெண்களை குறைத்து விடுவதாக முதல்வர் கயல்விழி மிரட்டுவதாக கூறி அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் திருப்பூரை சேர்ந்த அரசு பள்ளி மாணவி சஸ்மிதா இரண்டாவது இடத்தை பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்றார். இதன் மூலம் தமிழகத்துக்கு பெருமை சேர்த்து திரும்பிய சஸ்மிதாவை பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் மூலக்கரை பகுதியில் இயங்கி வரும் தனியார் சமையல் எண்ணெய் ஆலை வெளியேற்றும் கழிவுகளால் நிலத்தடி நீர் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ஆலை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னிமலை சாலையில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர்கள் அலுவலகத்தில் பொதுமக்கள் தரையில் அமர்ந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்தியூரை அடுத்த ரெட்டியாபாளையத்தில் தனக்கு சொந்தமான நிலத்தை பார்வையிடுவதற்காக இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த நடேசன் என்ற ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டியும் தலையில் கல்லை போட்டும் கொலை செய்துள்ளனர். நிலத்தகராறு காரணமாக நடேசன் கொலை செய்யப்பட்டாரா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த பாச்சல் கிராமத்தில் நீட் தேர்வு எழுதாமலேயே மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் வாங்கி தருவதாக கூறி அவரது பெற்றோரிடம் பதினாறு லட்சம் ரூபாய் வாங்கி மோசடி செய்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாகியுள்ள இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மாநில மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையாக தலா நான்காயிரத்து ஐநூறு ரூபாயை பயனாளிகளிடம் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்வில் பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் சின்ன மண்டவாடி கிராமத்தை சேர்ந்த சத்யா என்ற பெண் குடும்ப தகராறு காரணமாக மூன்று நாட்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறியதாக அவரது கணவர் கணேசன் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கில் தினேஷ் என்ற குறி சொல்லும் நபரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.